மூத்த பாடகர், தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. வாருங்கள் ஐயா, என்று என்ன பாடலோடு?
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குனர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். படம் குமாரராஜா, பாடல் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பாடியவர் JP Chandrababu. ஒண்ணுமே புரியலே உலகத்திலே என்ற பாடலை பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, என்னமோ நடக்குது மர்மமாயிருக்குது, என்னமோ நடக்குது மர்மமாயிருக்குது, ஒண்ணுமே புரியலே உலகத்திலே. கண்ணிலே கண்டதும் கனவாய் தோணுது, காதிலே கேட்டதும் கதை போல் ஆனது, கண்ணிலே கண்டதும் கனவாய் தோணுது, காதிலே கேட்டதும் கதை போல் ஆனது, என்னான்னு தெரியல்லே சொன்னாலும் விளங்கல்லே, என்னான்னு தெரியல்லே சொன்னாலும் விளங்கல்லே, என்னை போலே ஏமாளி எவனும் இல்லை. ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, ஒண்ணுமே புரியலே உலகத்திலே. கண்ணான தந்தையை கண்ணீரில் தள்ளினேன், கண்ணான தந்தையை கண்ணீரில் தள்ளினேன், கண்ணாடி வளையலை பொன்னாக எண்ணினேன், கண்ணாடி வளையலை பொன்னாக எண்ணினேன், பெண்ணாசை வெறியிலே தன்மானம் தெரியல்லே, பெண்ணாசை வெறியிலே தன்மானம் தெரியல்லே, என்னை போலே ஏமாளி எவனும் இல்லை. ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, ஒண்ணுமே புரியலே உலகத்திலே, ஒண்ணுமே புரியலே உலகத்திலே. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு.
அருமை அருமை. உங்களோட குரல் வளத்துக்கு ஏற்பபடி இந்த பாடலை தேர்வு செய்திருக்கின்றீர்கள் ஐயா. நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் ஐயா.
செந்தமிழ் தேனி தக்கோலம் ஜெகநாதன் ஐயா அவர்கள் இணைந்திருந்தார்கள். அருமையான பாடலோடு வாழ்த்துக்கள்.
நாலு வகை குணமும்
நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பாடுவோர் பாடலாம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.
வகை குணமும் நிறைந்த.